விளை நிலங்களில் பெட்ரோலிய பைப்லைன் அமைக்கும் விவகாரம் பாரத் பெட்ரோலிய நிறுவன அதிகாரிகள் விளக்கம். நிறுவனத்தின் சார்பில் எண்ணெய் குழாய் பதிப்பு திட்ட மேலாளர் ஜெலன் கே தம்பி, ஆர்த்திடா கிரியேஷன் அமைப்பின் நிர்வாகி நீனா ஆர்த்திடா, திட்ட தலைமை அதிகாரி ராபின், ப்ராஜெக்ட் இன்ஜினியர் நிதிஷ் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர். அப்போது அவர்கள் பேசுகையில், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கோவை இருகூரிலிருந்து முத்தூர் வரை எழுபத்தி நான்கு கிலோமீட்டர்கள் எண்ணெய் பைப் லைன் விளைநிலங்கள் வழியாக பதித்துக் கொண்டு செல்லப்பட்டது. அதற்காக பதினெட்டு மீட்டர் அகலத்துக்கு இடம் பயன்படுத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது அதே வழியாக இருகூரிலிருந்து முத்தூர் வரை மற்றொரு பைப் லைன் அமைக்கப்பட உள்ளது. நில உரிமையாளர்களுக்கு பழைய பைப் லைன் திட்டத்திற்காக ஏற்கனவே பத்து சதவீத இழப்பீடு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது மார்க்கெட் விலையில் இருபது சதவீத இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட உள்ளது. பைப் செல்லும் விளைநிலங்களில் உள்ள பயிர்களுக்கு நூறு சதவீத இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். நிலத்தின் மீது கடன் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டால் கடன் வழங்கும் நிறுவனத்துக்கு ஆட்சேபனையின்மை சான்று வழங்கிடவும் பாரத பெட்ரோலிய நிறுவனம் தயாராக இருக்கின்றது. வங்கி உள்ளிட்ட இடங்களில் நிலத்தின் மீது கடன் வாங்குவதற்கும் பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் உதவ தயாராக உள்ளது. பைப்லைன் பதிக்கப்பட்ட நிலத்தினை விற்கவோ வாங்கவோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுவரை செயல்பாட்டில் உள்ள பைப்லைன்களில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. பொதுமக்களின் நலனையும் எதிர்கால தேவையையும் கருத்தில் கொண்டே பைப்லைன்கள் பதிக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் உரிமையாளர்களிடமிருந்து நிலத்தை கையகப்படுத்தவோ அல்லது விலைக்கு வாங்கவோ இல்லை. நிலத்தை பயன்படுத்தும் உரிமையை மட்டும் இழப்பீட்டுத் தொகை கொடுத்து பெற்றுக்கொள்கின்றது. இதனை நில உரிமையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர்.
Are increasing. So you need vehicle, you need fuel. Every day you have come, you know, in a vehicle. It is driven by fuel. That is given by us. In the morning you get it. How? It is coming from Kochi Refinery, that is the source point, to your place at the doorstep. I transport it through the pipeline. If I start using the roads and the railway wagons, you will only have limited space, but you have got a lot of product. It cannot be bulk transported through a road and you know rail. It has to be, pipeline is the most economic, safe and environmentally transportation media for bulk product to product transportation. So we use it. So
இப்போ புது புது பைப் லைன் நீங்கள் போடுறது அதையும் ரோட் சைட் கொண்டு வர முடியும். இப்போ நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் போடுறீங்களா, அது ரோட் சைட் கொண்டு போக முடியாதா?
ah, this has already been designed like that, and we already have an existing R O U. So in the R O U only, we are just five meters next to the old pipeline, we put the new pipeline. So that is the standard practice, and it has to be done that way only, not through the road. But the other places where you know government of uh, government Tamil Nadu is instructed to put it through the road, it is very difficult for us to put, but still we are putting.
There is no other option there because of the needs of the people we have taken care. In fact, you know, it was a two, two hundred seventy kilometers pipeline in the beginning, and now it is three hundred fifty-five kilometers of pipeline. There is an increase in length. So that we have taken only to help the people to minimize the, you know, uh, private land wherever possible. But here it is not possible for us to further minimize the you know, private land acquisition. If somebody is asking, a bank is asking N O C, we will give.
அ- அ- அதுதான் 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 அவங்களோட கேட்குறேன்.
No, no problem. Absolutely no problem. We can give in N O C.
இன்னொன்று.
But actually it is not required. But if bank is insisting you get from a letter from B P C L N O C, we will give hundred percent.
Not required, possible.
There is no